Hi friends, good morning, welcome to Indhu'sinfo. பாருங்கள், I T K two point O training இப்போது யாருக்கெல்லாம் ட்ரைனிங் வரப்போகுது, அண்ட் then தன்னார்வலர்கள் செலெக்ஷன் இன்னும் இருக்கா, ஸோ இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த லைக் பட்டனும் தட்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஸ்கூலில் வந்து அவங்க ஹெட்மாஸ்டர்ஸ்க்கே வந்து இன்னும் வந்து I T K two point two run பண்ணுறவங்களுடைய list வந்து கோஆர்டினேட்டர்ஸ் அனுப்பாமல் இருக்காங்க. ஒரு சில ஸ்கூலில் மட்டும்தான் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. அதாவது டூ டேஸாக வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. சில டிஸ்ட்ரிக் வந்து, அதாவது எஜுகேஷனல் பேக்வேர்டு ரீஜன்ஸ், ஹில்லி ரீஜன்ஸாக இருக்கிற இடத்துலையும் வந்து ஒரு சில பிளாக்ல இன்னும் நேம் லிஸ்ட்டே கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் then பாருங்கள், இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒன்லி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ரைமரி ஸ்கூலில் மட்டும்தான் டூ பாயிண்ட் டூ ரன் ஆகுது. இந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள், அந்த பள்ளிகள் எல்லாம் சுத்தமாக கிடையாதுன்னு அதையும் சொல்லிட்டாச்சு. அண்ட் then பாருங்கள், இன்னும் வந்து volunteers வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, அதை பாருங்கள், ஒன் டு ஃபிஃப்த்து இருக்காங்க இப்போ ஒரு ஸ்கூல்லன்னா, அதில் வந்து ஸ்கூலில் கவுண்டிங், அந்த மெம்பர்ஸ் கவுண்டிங் இருக்குல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்டிங், ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து டூ பாயிண்ட் டூ கண்டிப்பாக நடக்கணும் இல்லையா. ஆனால் வந்து ஒரு சில பேர் தான் மட்டும்தான் எடுக்கிறாங்க, மீதி பேர் எடுக்கலை இல்லையா. ஸோ அவங்களுக்கு வந்து அகைன் வந்து தன்னார்வலர்களை செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க, அந்த லிஸ்ட் வரப்போகுது. அண்ட் பாருங்கள், முழுக்க முழுக்க வந்து attendance based, Jan Feb March அந்த அட்டண்டன்ஸ் பேஸ்டு ப்ளஸ் மைய செயல்பாட்டு அறிக்கை அந்த பேஸ்டு ஸ்கோரில் தான் வந்து தன்னார்வலர்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் மேபி ஒரு சில இடத்துல ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. And then two point O app வந்து சீக்கிரத்துலேயே வந்து அப்டேட் ஆக போகுது. ஸோ வந்து இப்போ கிளாஸஸ் எடுக்கிற தன்னார்வலர்கள் எல்லாருமே அதில் தான் வந்து உங்களுடைய அட்டண்டன்ஸை போட போகிறீங்க. இப்போதைக்கு ஒரு சிலருக்கு வந்து சரியாக ஒர்க் ஆகலை, அதாவது புதுசாக வந்து ஆட் பண்ணாலோ ஆல்ரெடி இருக்க மெம்பர்ஸை வந்து ரிமூவ் பண்ணாலோ அது எதுவுமே சரியாக ஒர்க் ஆகலையா, அதே பழைய டேட்டாஸே ஷோ ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எல்லாமே அப்டேட்டஸ் கொண்டு அப்டேட் கொண்டு வந்துருவாங்க. ஒருவேளை உங்களால் அட்டண்டன்ஸ் போட முடியலன்னா நீங்கள் நோட்டில் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். ஏன்னா இப்போ டூ பாயிண்ட் ஓ கம்மி வாலண்டியர்ஸுங்கிறதுனால, அதுவும் வாலண்டியர்லேயே ஒரு லீடு போடுறதுன்றதுனால அவங்கள கண்டிப்பாக விசிட் பண்ணுவாங்க. ஸோ அகைன் நீங்கள் எப்படி நடத்துகிறீங்கன்றதை பார்த்து தான் வந்து உங்கள் உங்களோட சென்டர் ரன் ஆகும். ஸோ வந்து அதையெல்லாம் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. பசங்களுக்கு புது புது விஷயம் கண் கற்றுக் கொடுங்க. ப்ளஸ் புதுசாக டிஎல்எம் வந்து பசங்களை வச்சு ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வேறு எதுவும் I T K two point O பற்றி அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஆல் the best. Select ஆகாதவங்க வருத்தப்படாதீங்க, நம்ம வேறு ஏதாவது வாய்ப்பில் கண்டிப்பாக நம்மளால் பணிபுரிய முடியும். யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும், அந்த இலக்கை நோக்கி பயணிங்க. நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், வேறு ஏதாவது பெஸ்ட்டாக வந்து கிடைக்கும். சும்மா இருக்காதீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.